الحمد لله رب العالمين إله الأولين والآخرين الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في المحكم التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولكم في القصاص حياة. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, கடந்த ஜும்மாவில் ஷரியத்தின் அடிப்படைகள், நமது மார்க்கத்தில் சட்டத்திட்டங்கள் அமைக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன, நோக்கம் என்ன, எதை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது என்பது சம்பந்தமாக ஒரு தலைப்பு பார்த்தோம். நமது மார்க்கத்தின் சட்டத்திட்டங்களின் முதல் அடிப்படை தீனை பாதுகாத்தல். தனி மனிதனிடமும் முழு சமுதாயத்திடமும் பிறந்தது முதல் இறப்பு வரைக்கும் தீனோடு ஒட்டியே அவன் பயணிக்க வேண்டும். அதற்காக என்னென்ன சட்டங்கள் எல்லாம் தேவையாக இருக்குதோ அதை மார்க்கம் ஏற்படுத்தி தந்துள்ளது. இது கடந்த வாரம் பார்க்கப்பட்டது. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, ஷரியத் சமூகத்துல 5 விஷயங்களை பாதுகாக்கிறதுக்காக அமைக்கப்பட்டது. ஒன்று, சமூகத்தில் இருக்கக்கூடிய தீன். இரண்டாவது மனித உயிர். மூணாவது மனித மானம். நாலாவது மனித பொருள். ஐந்தாவது மனித அறிவு. இந்த 5 விஷயங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் ஷரியத்துடைய நோக்கம். தனி மனிதனிடமும் பாதுகாப்பு ஏற்பட வேண்டும், சமூகத்திடமும் பாதுகாப்பு ஏற்பட வேண்டும். இப்ப இரண்டாவது தலைப்பாக இருக்கக்கூடிய மனித உயிர் பாதுகாப்பு. அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மனிதன் அவன் எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவனது உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது ஷரியத்துடைய அடிப்படை நோக்கமாக இருக்கு.
இன்று நாம் புழக்கத்துல ஒரு உயிருங்கிறது மிக மதிப்பற்ற ஒன்றாக இருந்துச்சு. கொலை செய்தவன் 3 மாதத்துல ஜெயில இருந்து வெளியே வந்துடுறான். இயல்பாகவே கொலையாளிகளுக்கு மத்தியில பேச்சு இருக்கு, ஒரு கொலை செஞ்சா என்ன அதிகபட்சம் 3 மாசம் ஜெயிலு, அழகா பெயில வந்துடலாம். எவ்வளவோ கொலையாளிகள் அவர்கள் கொலை செய்ததற்கு பிறகு பெரிய செய்தியாக, பெரிய தமிழகமே ஆச்சரியப்படக்கூடிய, தமிழகமே வேதனைப்படக்கூடிய செய்தியாக வந்த செய்திகள் எல்லாம் 3 மாசத்துல அந்த கொலையாளி வெளியே வந்துட்டு தாராளமாக நம்ம சமூகத்துல நமக்கு முன்னாடியே சுத்தி திரியும். ஆக நமது தமிழக நிலை, நமது இந்தியாவுடைய நிலை, ஒரு கொலை என்பது அதிகபட்சம் 3 மாசம்தான், அதுக்கப்புறம் வெளியே வந்தாங்க. இது யாரு? அப்பாவி கொலை செஞ்சான்னா. இதே அரசியல்வாதியோ அல்லது உயர்ந்த நிலையில உள்ளவனோ கொலை செஞ்சான்னா, அல்லது ஒரு கொலைக்கு காரணமாக இருந்திருந்தான்னா அவன் ஜெயிலுக்கே போக மாட்டான். அவன் வழக்கு வர்றதுக்கு முன்னாடி அவனுக்கு முன் ஜாமீன் வழங்கப்பட்டு விடும். அப்படியும் சமூகத்துல நிறைய செய்திகள், நிறைய உதாரணங்கள். ஆக ஒரு மோசமான நிலை நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். மார்க்கம் மனித உயிர் பாதுகாப்புக்கு என்னங்க செய்யுது, என்னங்க சொல்லுது? கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலாவும் பல இடங்கள்ல மனித உயிரை பற்றி சொல்லி காட்டுறாங்க. யார் ஒருவர் ஒரு ஆன்மாவை கொலை செய்வாரோ, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு ஆன்மாவை கொலை செய்வது ஒரு பெரிய சமூகத்தையே கொலை செய்வது போன்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல நடந்த முதல் கொலை சம்பந்தமாக சொன்னாங்க. உலகத்துல முதல் கொலைங்கிறது ஆதமுடைய 2 மகன்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொண்டார். ஒருத்தரை இன்னொருத்தர் கொலை செஞ்சுட்டாங்க. இதுதான் உலகத்துல நடந்த முதல் கொலை. அவர் மூலியமாகத்தான் உலக மக்களுக்கு கொலைனா என்னன்னே தெரிஞ்சுச்சு. ஒரு உயிரோட வாழ்ற ஒரு மனுஷனை உயிர் இல்லாம இன்னொரு மனுஷனே ஆக்க முடியும் அப்படிங்கிறது புரிஞ்சது ஆதமுடைய ஒரு மகன் இன்னொரு மகனை கொலை செய்யும் போதுதான். இதுக்கு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அவர் ஒரே ஒரு கொலை தான் செஞ்சாரு. உலகத்துல எத்தனை கொலைகள் கியாமத்து நாள் வரைக்கும் நடக்குமோ எல்லா கொலையினுடைய சமமான பாவம் ஆதமுடைய அந்த ஒரு மகனுக்கும் போய்கொண்டே இருக்கும். ஏன்னா அவர் தான் கொலை அறிமுகப்படுத்தியவர். ஒரு கொலைங்கிறது சாதாரண அதோட நின்றாது, அதுக்கு பின்னாடி என்னென்ன உலகத்துல ஃபித்னா குழப்பங்கள் உண்டாகுதோ எல்லாத்துக்கும் காரணமாக அவர் ஆகுவார். எல்லாத்தினுடைய பாவமும் அவர்கிட்ட போய் சேரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் பல இடங்கள்ல கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மன்னிப்பு எடுத்திருக்கிறாங்க, மன்னிப்பை கையில் எடுத்திருக்கிறாங்க. பொதுவாகவே உலகத்துல நாம் பார்த்தோம்னா ஒரு 500-1000 வருடங்களுக்கு முன்னாடி இந்த உலக நிலை எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு நாடு இன்னொரு நாடை வெற்றி கொண்டால் அவர்கள் மூலியமாக முன் பாதிப்பு கொண்டாயிருந்தா அந்த நாட்டை வெற்றி கொண்ட உடனே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை கொலை செய்கிறது உலக இயல்பு. ஹிட்லர் போன்ற பெரிய பெரிய மோசமான ஆட்சியாளர்கள் அவர்கள் ஒரு காலத்துல தோல்வி அடைஞ்சாங்க. பிறகு எப்ப தன்னை வீழ்த்தி அந்த மனிதர்களை வென்றார்களோ அந்த சமுதாயத்தை லட்ச லட்சமாக கொலை செஞ்சாங்க. ஹிட்லர் ஒரே நாள்ல ஒரே சமயத்துல 10 லட்சம் நபர்களை ஒரு இடத்துல விஷவாயுவை ஏற்படுத்தி கொலை செய்தார். இப்படி லட்ச லட்சமாக கொலை செய்தார். இது உலகத்தினுடைய இயல்பு, அரசாங்கங்களுடைய இயல்பு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. தன்னையை வீழ்த்திய மக்களை வீழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு, கொலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒண்ணும் இல்லாம ஆக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது மன்னிப்பு வழங்கினாங்க. ஃபத்ஹ் மக்கா ஹிஜ்ரி 8வது ஆண்டு. கிட்டத்தட்ட பல வருடங்களாக தனக்கு நோயினை தந்து கொண்டிருந்த ஒரு சமூகம், போரில் தமக்கு பல தொந்தரவுகளையும் தொல்லைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த அந்த சமூகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி கொள்றாங்க. போய் எந்த ஒரு மனிதருக்கும் எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தலை, ஒரு மனிதருக்கு ஒரு கீறல் கூட உண்டாகலை. தனக்கு இவ்வளவு தொந்தரவுகளை கொடுத்துருக்காங்க, இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மக்களையும் அழைச்சி சொன்னாங்க, காபத்துல்லாஹ்ல வச்சு சொன்னாங்க, உங்க எல்லாருக்கும் பொது மன்னிப்பு. அவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, எந்த மதத்துல எப்படி இருந்தாலும் சரி, நான் இங்கு இன்னைக்கு உங்க எல்லாரையும் பொது மன்னிப்பு கொடுத்துட்றேன், உங்க எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுறேன். மனித உயிர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய மரியாதை. ரெண்டாவது, கருணை இல்லாத இடம் போர்க்களம். போர் மைதானத்துல கருணையே இருக்காது. அது போன்ற சூழ்நிலைகளை அல்லாஹ் நேரில் பார்க்காத ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கான். அல்லாஹ்க்கு எல்லா புகழும். அல்லாஹ் அதே ஆஃபியத்தில் நம்மளுடைய வாழ வைக்கணும். கண்ணியத்துக்கு கொடுத்தாங்க. போர்க்களம்ங்கிறது ஆக மோசமானது, எந்த விதத்திலும் இரக்கத்திற்கு அப்பாற்பட்ட இடம் அது. அதை நாம் முழுமையாக விளங்க முடியாத அவ்வளவு இரக்கத்திற்கு அப்பாற்பட்டது அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்துல பல நல்ல விஷயங்களை, நல்ல வழிகாட்டுதல்களை செஞ்சிருக்காங்க. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதிரிகள் உங்களை தாக்க வர்றாங்களா, நின்று தாக்குங்க, இது போர்ல இயல்பு, இதுதான் போருடைய அமைப்பு. ஆனால் எதிரிகள் சாப்பிடக்கூடிய உணவுல எக்காரணத்தை கொண்டு விஷத்தை கலக்கிறது அந்த மாதிரி செயல்பாடு செய்யக்கூடாது. எதிரிகளுடைய உணவு, எதிரிகளுடைய நீர்ல அவங்க குடிக்கிறதுக்காக நீர் வச்சிருப்பாங்க. இது ஒரு வழக்கம் இருந்துச்சு. எதிரிகளுக்கு எந்த உணவு போகுமோ அதில் அவங்களுக்கு தெரியாம விஷத்தை கலந்து கொடுத்துறது, எதிரிகள் ஆயிரக்கணக்கில் இறந்து போவாங்க. இது சொன்னாங்க நபியவங்க, அவங்க குடிக்கக்கூடிய நீர்ல விஷத்தை கலக்கக்கூடாது. அவர்கள் எங்கே தங்கி இருக்காங்களோ அந்த இடத்துல நெருப்பு பற்ற வைக்கக்கூடாது. அவர்கள் இருக்கக்கூடிய வயோதிகர்களை கொலை செய்யக்கூடாது. அவர்கள் இருக்கக்கூடிய குழந்தைகளை கொலை செய்யக்கூடாது. அவர்களுடைய இருக்கக்கூடிய பெண்கள் எதிர்த்து வரலைன்னா அவர்களையும் கொலை செய்யக்கூடாது. போர்க்களத்துல மனிதாபிமானம், போர்க்களம்ங்கிறது மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்டது. அங்கே இறக்கம் இருக்காது. இது இல்லாட்டாதான் அது பேர் போர். இறக்கம் இருந்தால் அது பேர் போர் இல்லை அது. ஆனால் அங்கே இவ்வளவு வழிகாட்டுதலை சொல்லி மனித உயிர் அப்படிப்பட்டதுப்பா, கொத்து கொத்தா யாரையும் கொலை செஞ்சிடக்கூடாது, கொத்து கொத்தா அழியிற மாதிரி ஆயிடக்கூடாது, உன்னை எதிர்த்து வர்றாங்களா அங்கே மட்டும் தாக்குதல், இவ்வளவுதான் செய்யணும். மீறி செஞ்சுட்டாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக மோசமாக கண்டிப்பாங்க, அவ்வளவு கோவப்படுவாங்க. ஹல்ரத் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு சமயத்தை ஒரு கூட்டத்தாருக்கு எதிரான ஒரு சின்ன படையில அவங்களை அனுப்பி வச்சுட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, சொல்றாங்க, நபி அவங்க என்னை ஒரு படையில அனுப்பி வச்சிருந்தாங்க. எதிரி படையை சந்திச்சோம், ரெண்டு தரப்புலையும் கொலைகள் நடந்துச்சு. கடைசியாக ஒரு காஃபிர் ஒருத்தரை நாங்கள் ஒரு மரத்தோரமாக போய் பிடிச்சிட்டோம். நானும் ஒரு அன்சாரி தோழரும் இருந்தோம். ஒரு காஃபிர் இருக்கான், அவனை நாங்கள் கொலை செய்யறதுக்காக முன்னாடி வந்து அவனும் போர்க்களத்தை எதிர்த்து நின்னவன்ல ஒருத்தன் அவனை ஒரு மரத்துக்கு ஓரமா அவன் எங்கிட்டு தப்பிச்சு போக முடியாத மாதிரி அவனை சிக்க வச்சு ரெண்டு பேரும் சுத்தி நின்றுட்டோம். நான் ஒண்ணு, அன்சாரி தோழர் ஒருத்தர் ஒண்ணு. அவன் பார்த்தான், இவ்வளவு நேரம் எதிர்த்துக்கிட்டு இருந்தவன் தான் இந்த ஒரு சூழ்நிலையை பார்த்துட்டு ஏதோ ஒரு சிந்தனையிலையோ தன்னை காப்பாத்திக்கணும் அல்லது உண்மையாகவோ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா சொல்லிட்டான். அவனுக்கு தெரியும் முஸ்லீம் ஆயிட்டா அவங்க விட்டுருவாங்கன்னு சொல்லி அவனுக்கு தெரியும். இவ்வளவு நேரம் எதிர்த்துக்கிட்டு இருந்தவன், இவ்வளவு நேரம் மறுத்துக்கிட்டு இருந்த அவன் அந்த நேரத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே இவர் முஸ்லீம் ஆயிட்டாரு, இவர் கொலை செய்யக்கூடாது, சட்டத்தின் அடிப்படையில் கூடாது, அவர் எந்த நோக்கத்துல சொல்லியிருந்தாலும் சரி அப்படின்னு அன்சாரி தோழர் தான் தாக்குதலுக்கு தயாரா இருந்ததை கட்டுப்படுத்திக்கிட்டு பேசாம இருந்துட்டார். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு யோசிக்கிறாங்க, இல்ல இவன் உண்மையா இதை சொல்லலை, இவ்வளவு நேரம் எதிர்த்து இருந்தவன் எப்ப இந்த நேரத்துல இவன் கலிமா சொல்றான்னா இந்த கலிமா உண்மையானது கிடையாதுன்னு சொல்லி தாக்கி அவனை கொலை செஞ்சுட்டான். அவன் இறந்துட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு சொன்னாங்க, அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன உடனேமா நீங்க கொலை செஞ்சீங்க. உசாமா சொன்னாங்க, இன்னமா காலம் தாவீதன் யார சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் தன்னை தானே பாதுகாத்துக்கிறதுக்கு தான் கலிமா சொன்னான், உண்மையா அவன் சொல்லலை. திரும்பி நபி அவங்க கேட்டாங்க, அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன உடனேமா நீங்க கொலை செஞ்சீங்க. திரும்பி சொல்றாங்க, யாரை சொன்னாங்க தன்னைத்தானே பாதுகாப்பு. திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஒரு சமயத்தில் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப வேதனை அப்படி சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் இப்படி ஒரு நிகழ்வே நடக்காம இருந்திருக்கலாமே, ஏன் நான் அப்படி போனேன், ஏன் நான் அப்படி சிக்கினேன், நான் ஏன் அவனை கொலை செஞ்சேன், இப்படி ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. கண்ணியத்துக்கு கொடுத்தாங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உயிருக்கு கொடுத்த முக்கியத்துவம். அவன் தன்னை பாதுகாத்துக்க சொல்லியிருந்தாலும் அடுத்து சொல்லுவாங்க, அல்லாஹ் ஷகக்த கல்பஹு, நீ என்ன அவருடைய உள்ளத்தை பொளந்தா பார்க்க, உண்மையா சொன்னாரா இல்ல தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு சொன்னாரான்னு சொல்லி உள்ளத்தை பொளந்தா பார்த்து உண்மையில சொல்லியிருந்தா நீ கொலை செஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கண்டிப்பாங்க. அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு உயிருக்கு. பிறகு வரலாறுகளை பார்க்குறோம் உயிருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவங்கள். உமர் அலி அல்லாஹ் காலத்துல ஒரு படையை அனுப்பி வச்சிருப்பாங்க. உமர் அலி அல்லாஹ் ஒரு ஆறு ஒன்று இடையில வரும், அந்த படை போய் இருப்பாங்க. ஒரு ஆறு ஒன்று இடையில வந்துடும். இடையில வந்த உடனே உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அந்த படையில தளபதி இருப்பார். அவர் சொல்லுவார், ஒரு மனிதரை முன்னாடி போய் அந்த ஆறு எவ்வளவு ஆழம்னு போய் பார்த்துக்குவாங்க, அந்த ஆழம் கம்மியா இருந்துச்சுன்னா நம்ம கடந்து போயிடலாம். அவர் ஆழத்தை பார்க்க போயிருப்பாரு, கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போவாரு. அந்த தண்ணியில சிக்கி அடிச்சுட்டு போய் வஃபாத்தாக ஆயிடுவார். ஹஸ்ரத் உமர் அலி அல்லாஹ் வந்து படை போயிட்டு வந்துருவாங்க, படைக்கு வெற்றி கிடைச்சிடும், திரும்பி வருவாங்க. படை தளபதிகிட்ட எல்லாத்தையும் விசாரிப்பாங்க, படையில என்ன நடந்துச்சு, நிறைய வெற்றிகளை அவர் சொல்லிக்கிட்டே வருவார். சொல்லிக்கிட்டே வரும்போது இப்படி ஒரு நிகழ்வை சொல்லுவார், இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஆற்றை கடந்து போனோம், அந்த இடத்துல தண்ணி இருந்துச்சு, ஆழம் பார்க்கறதுக்கு அந்த ஒரு நபரை அனுப்புனேன், அவர் போய் பார்க்கறதுக்காக போய்கொண்டே இருந்தாரு, தண்ணி ஒரு கட்டத்தை அடிச்சுட்டு போய் அவர் இறந்துட்டாரு. உமர் அலி அல்லாஹ் ரொம்ப கோபப்படுவோம். கோபப்படுத்தி சொல்லுவாங்க, என்னுடைய விருப்பம் என்ன, என்னுடைய ஆசை என்னன்னா, இந்த இதுக்கு பகரமா உங்களை கொலை செய்யணும். படை தளபதியாக இருந்த இப்படி ஒரு மோசமான விஷயத்தை சொன்ன, இப்படி ஒரு மோசமான நிலையை ஏற்படுத்தினா உங்களை கொலை செய்யணும். அவர் திரும்ப திரும்ப தன்னுடைய வெற்றிகளை சொல்லுவாரு, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, என் ஆசை வேற, நான் இதுக்கு பகரமா உங்களை கொலை செய்யணும்னு நான் நினைக்கிறேன். உமர் அலி அல்லாஹ் சொல்லுவாங்க. அவ்வளோ கோபப்படுவாங்க ஒரு உயிர் போனதுக்கு. இன்னொரு கட்டம் பார்க்குறோம், கண்ணியத்துக்கு மார்க்கத்துல ஒரு வலுவான சட்டம், ஒருத்தன் ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான்னா பகரத்துக்கு இந்த கொலை செய்தவன் கொலை செய்யப்படணும். இந்த சட்டம் ரொம்ப உறுதியான கிசாசுடைய சட்டம்.
இதுதான் சமூகத்துல கொலையை இல்லாம ஆக்க முடியும். ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான்னா எந்த விதத்துக்கும் மன்னிப்பு கிடையாது. யார் மன்னிக்கணும்? அந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பம் மன்னிக்காத வரைக்கும் ஒரு நீதிபதியோ ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ ஒரு அமீருல் முஃமினீனோ மன்னிக்க முடியாது. அரசரே இருந்தாலும் கொலை செஞ்சவனை மன்னிக்க முடியாது மார்க்கத்துடைய சட்டம். அந்த உமர் அலி அல்லாஹ்வுடைய காலத்துல அப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. ஒரு 2 வாலிபர்கள் வந்தாங்க. வந்துட்டு ஒருத்தனை இழுத்துக்கிட்டே வந்தாங்க. வந்து சொன்னாங்க, இந்த இவன் எங்க அம்மா அத்தாவை கொலை செஞ்சுட்டாங்க. அந்த வாலிபர்கிட்ட விசாரிக்கிறாங்க, ஒத்துக்கிட்டாரு வாலிபர், இந்த மாதிரி நான் உங்க அம்மா அத்தாவை கொலை செஞ்சேன். உமரெல்லாம் பல விதத்துல கேட்டாங்க, எப்படி கொலை செஞ்சேன்னா அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் சொன்னாரு. ஒட்டகத்துல கொண்டு போனேன், போய் அவங்க மிதிச்சு அவங்கள தள்ளி விட்டேன், 2 கல் எடுத்து அவங்க மேலே போட்டு அவங்களை நான் கொலை செஞ்சுட்டு அவர் வாலிபர் சொன்னார். உமரெல்லாம் பார்க்குறாங்க, தீர்ப்பு என்ன அந்த வாலிபர்கிட்ட கேட்குறாங்க. கேட்டாங்க, உங்க அம்மா அத்தாவை கொலை செஞ்சுட்டார், நீங்க மன்னிக்க தயாரா? அவங்க சொன்னாங்க, நான் மன்னிக்க முடியாது. இப்போ உமர் அங்கும் கிசாசுடைய சட்டத்தை முடிவு செய்கிறாங்க. அப்போ அந்த கொலையாளி கேட்குறான், எனக்கு குடும்பம் இருக்குது, வீடு இருக்குது, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் வீட்டில் போய் தகவலை சொல்லிட்டு நான் சில அவங்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வரேன், எனக்கு ஒரு 3 நாள் அவகாசம் கொடுங்க. உமர் நான் சொன்னாங்க, இல்லை, நீ மாட்டி இருக்கிறது பிசாசுடைய விஷயத்துல மாட்டி இருக்கிற, அப்படிலாம் உன்னை கொடுக்க முடியாது. அவர் ரொம்ப கெஞ்சுறார், எனக்கு ஏதாவது அனுமதி கொடுங்க, நான் கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அப்போ கூட்டத்தார்கிட்ட கேட்குறாங்க, இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம்கள்ட்ட கேட்குறாங்க, இவருக்கு யாராவது பொறுப்பெடுத்துக்கிறீங்களா? யாராவது பொறுப்பெடுத்துக்கிட்டா இவரை நம்ம 3 நாள் அனுப்பி வைக்கலாம். இந்த கொலையாளியை யாருக்குமே தெரியாது, அவர் யாரு, அவர் எந்த கபீலா, அவரை பற்றி எதுவுமே தெரியாது, யாருமே பொறுப்பெடுக்க தயாராக இல்லை. திரும்ப திரும்ப வரலாம் கேட்குறாங்க, யாராவது பொறுப்பெடுத்துக்கிட்டீங்கன்னா இவரை நம்ம வீட்டுக்கு அனுப்பலாம். ரொம்ப நேரம் கழிச்சு அபூதர் அலி எல்லாம் அவங்க ஏற்றுக்கொள்றாங்க, நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். 3 நாள் ஆயிடுச்சு. இவர் போயிட்டார். போய் 3 நாள் ஆயிடுச்சு, குடும்பத்தை போய் பார்த்துட்டாரு. 3வது நாள் அசருக்கு பின்னாடி இந்த கிசாசுடைய தண்டனையை நிறைவேற்றணும். 3வது நாள் அசருக்கு பின்னாடி நிகழ்த்த வேண்டிய தண்டனை. அசர் நேரம் ஆயிடுச்சு, மஜ்மா கூடிடுச்சு, கூட்டம் வந்துட்டாங்க. கொலை செய்யப்படுற நபரை காணோம், போனவன் திரும்பி வரல. பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அபூதர் அலி எல்லாம் தான் பொறுப்பெடுத்தவங்க. அபூதர் அலி எல்லாம் முன்னாடி கூப்பிட்டுட்டாங்க, வாங்க நீங்க தான் பொறுப்பெடுத்தீங்க வாங்க. இது ஒரு பெரிய பொறுப்பு, இது ஏதோ ஒரு நிலத்துக்கான பொறுப்பு இல்லை, இது ஒரு பணத்துக்கான பொறுப்பு இல்லை, ஒரு மனிதருடைய கொலை சம்பந்தப்பட்டது. அவர் இல்லைன்னா தன் உயிர் போகும், அவ்வளவு ஆபத்தான பொறுப்பு. முன்னாடி அவங்கள கூப்பிட்டுட்டாங்க. மக்களுக்கெல்லாம் ஒரே பரிதவிப்பு, என்ன இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்துருச்சு. சூரியன் மறைய போற நேரம் அந்த பையன், அந்த அவன் கொலையாளி அவன் வந்துட்டான். வந்துட்டு வந்து நின்ட்டான். கேட்டான் உமர் அங்க வந்துட்டான். அவன் வந்தவொடனே ஒரு ஆச்சரியம். கேட்டான் உமர் அலி எல்லாம், எப்படிப்பா உனக்கு வந்த நீனு?
நாங்க நினைச்சோம் 3 நாள் ஆயிடுச்சு, கடைசி நேரம் வரைக்கும் வரல, ஒருவேளை நீ உன் உயிரை காப்பாத்திக்கலான்னு தப்பிக்கலாம்னு நீ நினைச்சியோ, நாங்க நினைச்சோம்ப்பா, அதனாலதான் அதை எப்படி உனக்கு எப்படி வரணும்னு தோணுச்சு உமரெல்லாம் கேட்டேன். அவங்க சொன்னா, நான் வரக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு ஒரு பயம், சமூகத்துல அமானிதமே போயிருச்சு, நம்பகத்தன்மையே போயிருச்சுன்னு மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சுவாங்க. நான் ஒருவர் நம்பகத்தன்மை இல்லாம ஆகிறது மொத்த சமூகத்துக்கும் கெட்ட பேர் ஆயிருன்னு எனக்கு பயமா இருந்துச்சு. அதனாலதான் நான் என்ன செஞ்சேன், வந்துட்டேன். ஒரு அமானிதத்தன்மை சமூகத்துல இருக்கணும், நம்பகத்தன்மை நம்ம சமூகத்துல இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்தேன். அடுத்து அபூதர் ரலியல்லாஹு கேட்பாங்க, எங்க யாருக்கும் இவரை தெரியாது, நாங்க யாரும் பொறுப்பெடுத்துக்கல, நீங்க மட்டும் எப்படி அவருக்கு பொறுப்பெடுத்தீங்க? கொஞ்சம் அவர் வராம இருந்திருந்தா உங்களுக்கு ஆபத்து, ஒண்ணுமே தெரியாம நீங்க எப்படி பொறுப்பெடுத்துட்டீங்க? அபூதர் ரலியல்லாஹு கேட்பாங்க. அபூதர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, சமூகத்துல உபகாரம்ங்கிறதே இல்லாம போயிருச்சு, 4 பேர் பேசிடக்கூடாது, அவனுக்கு பொறுப்பெடுக்க இன்னைக்கு யாருமே இல்லை, எனக்கும் அவனை யாருன்னே தெரியாது, ஆனால் நானும் பொறுப்பெடுக்கலைன்னா மக்கள் என்ன பேசுவாங்க, உபகாரம் செய்யறதுக்கு சமூகத்துல யாருமே இல்லப்பா அப்படின்னு பேசிடுவாங்க, சமூகம் கெட்ட பேர் ஆயிடக்கூடாது, அதனால நான் பொறுப்பெடுத்தேன். உமர் ரலியல்லாஹு அந்த 2 வாலிபர்களை பார்ப்பாங்க. யார் தனது பெற்றோர்களை பறி கொடுத்திருந்தாரோ, யாருடைய பெற்றோர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தாங்களோ அந்த வாலிபர்களை பார்ப்பாங்க. அந்த வாலிபர்கள் 2 பேரும் அழுதுகிட்டே சொல்லுவாங்க, நாங்க 2 பேரும் இவரை மன்னிச்சிட்டோம். உமர் ரலியல்லாஹு கேட்பாங்க, ஏன் மன்னிச்சிட்டீங்க? எங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, நாளைக்கு சமூகத்துல மன்னிப்பே இல்லை, இந்த சமூகம் மன்னிக்க தெரியாத சமூகமா இருக்குன்னு சொல்லி குறை சொல்லப்படக்கூடாது, அதுக்காக நாங்க 2 பேரும் மன்னிச்சிட்டோம் என்பதாக சொல்லி அந்த வாலிபர்களுக்கு விடுதலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது கண்ணியத்துக்குரியவாங்க. இஸ்லாம்ங்கிறது உயிரை பாதுகாக்கக்கூடியது. இன்னொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒருத்தன் தனது உயிருக்கு ஆபத்து வந்து எதிர்த்து தாக்கி இன்னொருத்தனை கொலை செய்து விட்டால் இவன் அந்த எதிரியாக கொலை செய்யப்படக்கூடிய சூழ்நிலையில இவனுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து. இவன் போர்ல போய் இஸ்லாத்துக்காக விடல, தான் உயிரை காப்பாத்திக்க போராடுனா, ஆனா எதிராளியுடைய பலத்தினால இவன் மீட்கப்பட்டால் இவனுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து என்றால் சொல்லி காட்டுவாங்க. அது கண்ணியத்துக்குரிய இஸ்லாத்தினுடைய இரண்டாவது அடிப்படை உயிர் பாதுகாப்பு. உயிர் பாதுகாப்புக்கு சரியான சட்டம், கொலை செய்யப்படுபவன் அந்த குடும்பத்தார் மன்னித்தால் கொலையாளிக்கு மன்னிப்பு, இல்லை என்றால் கொலையாளிக்கு கிசாசன் தண்டனை கொடுப்பதுதான் உலகத்துல கொலை இல்லாமல் ஆக்குறதுக்கு சரியான தீர்வு. அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்வதாக தந்தருவானாக.